Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: கர்த்தர் தமது வல்லமையை மகிமையை உங்களில் விளங்கச் செய்கிறார். ஆதார வசனம் சங்கீதம் 17:7. உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்கள் அவர்கள் ஏக்கத்தில் இருக்கும் பொழுது, இதில் எங்களுக்கு உதவி வேண்டுமே, யார் செய்வார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உமது கிருபையை காட்டுவீராக, விளங்கச் செய்வீராக, நான் இருக்கிறேன் என்று சொல்லுவீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே. நம் கர்த்தர் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து யாவரும் காணும் வகையில் தமது வல்லமையை தமது கிருபையை நம்மளில் விளங்க பண்ணுகிறார், விளங்க பண்ணுகிறவர். தினந்தோறும் நமது வேலையை செய்ய, சவால்களை சந்திக்க அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. இதற்கு மேலாக அவர் தமது அதிசயமான கிருபைகளை நம் வாழ்வில் எப்படி விளங்க செய்கிறார் என்பதை பார்ப்போம். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டது போல மோசே ஜெபிக்கிறான், என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக என்று. ஏன்? இஸ்ரவேல் மக்கள் தேவனிடத்திலிருந்து வாக்கு பெற்றும் கண்கூடாக எகிப்தியரின் பொல்லாத அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி நடத்தி கொண்டு வருகிறார் வனாந்திரத்தில். ஆச்சரியமான விதத்தில் இப்போது கானான் போய் வேவு பார்த்துவிட்டு வந்த 12 பேர்களில் மெஜாரிட்டி துர்ச்செய்தியை பரப்பினார்கள். யோசுவாவும் காலேவும் இந்த 10 பேர் பார்த்ததைத்தான் நாங்களும் பார்த்தோம், ஆனாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நாம் வாக்கு பெற்றவர்கள், நாம் உடனே போய் சுதந்திரித்துக் கொள்ளலாம், எளிதாக அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்றார்கள். இந்த நற்செய்தி மக்கள் மனதில் பதியவில்லை. துர்ச்செய்தியை நம்பினார்கள், புலம்பினார்கள், அழுதார்கள், எகிப்திற்கே போய்விடலாம் என்று தலைவனையும் தெரிந்தெடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். தேவ கோபம் மூண்டது. இவர்களை அழிப்பேன் என்றார் கர்த்தர். மோசே இவர்களுக்காக திறப்பின் வாசல் என்று மன்றாடினான் தேவனிடத்தில். மன்னியும், இந்நாள் வரைக்கும் மன்னித்து மன்னித்துத்தானே வழி நடத்தினீர், இப்போதையும் ஒரு விசை மன்னியும் என்றார். அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்றார். எண்ணாகமம் 14:20. இந்த மன்னிப்பு என்பதை சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாமும் எத்தனை முறை நமது சிந்தையை நெகட்டிவாக எண்ணுகிறோம், வாயினால் அறிக்கை செய்கிறோம், பெருமூச்சு விடுகிறோம். இது எல்லாம் சாதாரணமானது என்று எடுத்துக்கொள்கிறோம். அல்ல, நாம் வாக்கு பெற்றவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், நீதிமானாகிவிட்டவர்கள். கர்த்தர் நமக்குள் வாசம் செய்கிறார். இது அவருக்கு விரோதமானது. அவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை, உனக்காக உன் எல்லைகளை கிரியை செய்கிறேன் என்று சொல்லியிருந்தும் இதையே நாம் பற்றி கொண்டிருக்காமல் சூழ்நிலையும் உலகத்தையும் பார்த்து காலம் ஆகிறபடியினால் சிறிதும் அச்சமில்லாமல் நெகட்டிவாக பேசிவிடுகிறோம். எல்லாரும் தானே பேசுகிறார்கள் என்று பேசிவிடுகிறோம். எல்லாரும் போல் நம் வாழ்வு இருப்பதில்லையே, நாம் உயர்ந்த வாழ்வைத்தானே எதிர்பார்க்கிறோம். இது நமக்கு பாவமாக தெரிவதில்லை. ஏனென்றால் இதற்கு உடனடியான ரியாக்ஷன் ரிசல்ட் ஏற்படாததினால் நாம் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆம், இயேசு பிதாவின் வலது பார்சத்தில் அமர்ந்து நமக்காக சதா காலமும் பரிந்து பேசிக் கொண்டு இருப்பதினால் நாம் தப்பித்து கொண்டோம், மன்னிப்பு பெற்றோம். அவருடைய வல்லமை கண் காணாமல் இறங்கி கொண்டிருக்கிறது நம் குடும்பத்தின் மீது. இதன் விளைவு பிதா மன்னித்து வருகிறார். இல்லாவிட்டால் இதன் விளைவு சரீரத்தில் இறங்கி இருக்கும். ஆண்டவருடைய வல்லமை கிரியையாக நம் வாழ்வில் இறங்காது. கர்த்தர் இயேசு பரிந்து பேசிக் கொண்டிருப்பதனால் நாம் மன்னிப்பை பெற்றுக்கொண்டோம். இது கண்ணுக்கு தெரிவதில்லை. அதனால் நமக்கு ஒரு பயம் இல்லை. ஆம், கர்த்தர் தமது அதிசயமான வல்லமையை மன்னிப்பாக கொடுத்ததினால் நாம் மாமூலாக பயணிக்கிறோம். இது கண்ணுக்கு தெரியாத அவருடைய வல்லமை நம்முடைய வாழ்வில் அதிசயமாய் விளங்க செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நம் வாழ்வில் இறங்கி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வீட்டில் பிள்ளைகளை முரட்டாட்டம் பண்ணுகிறார்கள். தேவ திட்டத்திற்கு சத்தியத்திற்கு எதிராக பேசுகிறார்கள். சில பல காரியங்கள் விளையாட்டாகவே எடுத்துக்கொள்கிறார்கள். வீட்டின் பெற்றோர், முதியவர்கள் இவர்களுக்காக மன்றாடி ஜெபிக்கிறார்கள். ஆகவே கர்த்தர் மன்னித்து விடுகிறார். இது பிள்ளைகளுக்கு தெரிவதில்லை. இன்று தெரிந்து கொள்வார்களாகும். இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கு சரியா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் 15:23. இரண்டாவது ஆகாய் 1:8 சொன்னது போல என் மகிமை விளங்கும் என்றார். எப்போது, எங்கே? அதாவது கண்கள் காணும்படியாக அவரது மகிமை நம் குடும்பத்தில் இறங்கும். எப்போது? அவரது விருப்பம் சித்தம் எதிர்பார்த்தது போல நாம் நம் குடும்பத்தை கட்டும்போது. அன்று ஆலயத்தை கட்ட சொன்னார், அவருடைய விருப்பப்படி கட்ட சொன்னார். அவருடைய விருப்பப்படி கட்டும்போது ஆலயத்தில் மகிமை இறங்கினது. அதுபோல் நம் குடும்பத்தை கட்டும்போது, நடத்தும் போது, பொல்லாங்கிற்கு விலகி செல்லும் போது, ஆர்கியூ பண்ணாமல் இருக்கும் பொழுது, வீட்டில் சண்டை போடாமல் இருக்கும் பொழுது, பிள்ளைகளை கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு வளர்க்கும் போது, சோம்பேறித்தனமாக இல்லாமல் சுறுசுறுப்பாக வேலை செய்யும் பொழுது, அதிகாலையில் ஆண்டவரை தேடும் போது, பக்கத்து வீட்டுக்காரருக்கு இடைஞ்சலாம் இல்லாமல் இருக்கும் பொழுது, நாம் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக வாழும் பொழுது, அவர் தமது மகிமையை விளங்க செய்து, எடுத்த காரியங்களை கைவிடுவரை செய்து, ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து, நம்மை உற்சாகப்படுத்தி மேன்மேல் இன்னும் கர்த்தருக்கு பயந்து நடக்க பலன் தருகிறார். தலை நிமிர்ந்து நிற்க செய்கிறார். மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லுவார்கள், சொல்லுகிறார்கள், இவர்கள் நம்பினது வீண் போகவில்லை, இவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார் என்று நம்முடைய உயர்வை பார்த்து சொல்லுவார்கள். இது உங்கள் வாழ்வில் நிச்சயம் நடக்கும். இது காணக்கூடிய அவருடைய மகிமை உங்கள் குடும்பத்தில் இறங்கி கொண்டிருக்கிறது, வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. எப்படி, எப்போது காண்பிக்கும் வல்லமை இறங்கும் என்றால், ஊரே நோய் நமக்கு வந்திருக்காது, வராது. ஊர் பிள்ளைகளெல்லாம் மீறி நடப்பார்கள், சேட்டை பண்ணுவார்கள். ஆனால் நம் பிள்ளைகள் நம் கைக்குள் இருப்பது.
ஊரே பஞ்சம் நமக்கு வராது. இவைகளெல்லாம் நான் நம்முடைய திறமை, ஒழுக்கம், நல்ல தன்மை வந்ததென்று மகிமையை நாம் எடுத்துக்கொள்ளாமல் கர்த்தருடைய மகிமை, பிரியம், இரக்கம் எங்கள் மேல், எங்கள் குடும்பத்தின் மேல் இருப்பதினால் குடும்பம் தெளிந்த நீரோடை போல போகிறது. கர்த்தருக்கே மகிமை, ஸ்தோத்திரம் என்று எல்லாவற்றும் ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டு இருந்தால் 1 தெசலோனிக்கேயர் 5:18 சொல்லப்பட்டபடி கண்கள் காணும் தமது மகிமை நம்மிலும் நம் குடும்பத்திலும் விளங்கச் செய்வார். ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். எது செய்கிறீர்களோ இல்லையோ நன்றி செலுத்த வேண்டும். சாட்சி யோபுதான். நம்முடைய எண்ணத்திலும் பேச்சிலும் செயலினாலும் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்திக் கொண்டிருப்பது நமது கடமை. ஸ்தோத்திரம் செய்வது அவரை மகிமைப்படுத்துவதாகும். அவரை தேடுவது அவரை மகிமைப்படுத்துவதாகும். அவரை நம்பி விசுவாசித்து இருப்பது அவரை மகிமைப்படுத்துவதாகும். கர்த்தரோடுக்கு பயந்து நடப்பது அவரை மகிமைப்படுத்துவதாகும். இப்படி நாம் நமக்கு தெரிந்த அளவில் கொடுத்த அளவில் மகிமைப்படுத்தி கொண்டிருந்தால் அவருடைய அதிசயமான கிருபையை, அதிசயமான மகிமையை நம் குடும்பத்தில் விளங்க செய்யாமல் இருக்கவே மாட்டார். விளங்க செய்வார், காண விளங்க செய்வார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது சகலவிதமான கிருபைகளை எங்களை விளங்க பண்ணுவீராக. நாங்களும் ஆவியான துணை கொண்டு உமக்கு பிரியமானதை செய்வோம், உத்தமத்தில் நடப்போம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.